السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல, நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ஷவ்வாலுல் முக்கர்ரம் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியப்படுத்த வேண்டிய மகத்துவமான மாதத்தின் கடைசி வாரத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய புனிதத்தின் பொருட்டால் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சத்தியத்தை சொல்வதற்கு என்றுமே வெட்கப்பட மாட்டார். வல்லாஹு லா யஸ்தஹீ மினல் ஹக். அல்லாஹு தஆலா சத்தியத்தை சொல்வதில் அவன் நிரந்தரமாக இருப்பான், வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தில் கூறி காட்டுகிறான். அதே அடிப்படையில் தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை சொல்வதற்கு என்றுமே அவர்கள் தயங்க மாட்டார்கள்.
ஆனால் மனித இனத்தினுடைய இயல்புகளுக்கு தோதுவாக சத்தியத்தை சொல்லும் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தந்த நேர காலத்தை கவனித்து சத்தியத்தை முறைப்படி சொல்லித் தருவார்கள். அந்த பரம்பரையில்தான் சஹாபாக்கள், இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் எல்லோரும் அதே வழியில்தான் இன்று வரை, இனி கியாமத்து நாள் வரை இருப்பார்கள். சத்தியத்தை சொல்வதில் என்றுமே வெட்கப்படாத சமூகத்தினராக இருக்கக்கூடிய நாம் அந்த சத்தியத்தை படிப்பதற்கும், அந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்வதற்கும், அந்த சத்தியத்தை விளங்கியதின்படி செயலாற்றுவதற்கும் நாம் என்றைக்குமே தயங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு அதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்மில் எத்தனையோ நபர்கள் இன்று வரை வயது மூப்பில் இருப்பார்கள், அறுபது எழுபதை கடந்து இருப்பார்கள். ஆனால் குர்ஆன் ஓத தெரிந்திருக்காது. ஆனால் உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்திருப்பார்கள். உலகத்தினுடைய சம்பாத்தியத்தை ஒரு நொடி பொழுதில் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே செய்து விடுவார்கள். ஆனால் குர்ஆனை எடுத்து அவர்களுடைய கையில் கொடுக்கின்ற போது கைகள் முழுக்க, ஏன் உடல் முழுக்க நடுநடுங்கி போய்விடுவார்கள். கேட்டால் குர்ஆன் ஓத தெரியாது. குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது முயற்சித்தீர்களா? அல்லது உங்களிடத்தில் சொல்லப்படுகிற போது அந்த முயற்சியை மேற்கொள்வதற்கு ஏதாவது ஒரு உறுதுணையாக நீங்கள் இருந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு குர்ஆனை ஓத தெரிந்து கொள்வதற்கு நாம் ஆசைப்பட்டிருக்கிறோமா என்று பார்த்தால் நம்முடைய சமூகத்தில்தான், அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியில் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்துவதே கிடையாது. என்ன சொல்லிவிடுகிறோம்? அதுக்கெல்லாம் ஒரு வயசு இருக்குது சார், அந்த வயசுக்குள்ள அதை படித்தாதான் ஒழுங்காக படிக்க முடியும், இல்லைன்னா அது சரி வராது. அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க படிப்பாங்க, நம்ம வயசு பிள்ளைங்க படிப்பாங்க, நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்ம பேரன் பேத்திகள் படிப்பாங்க. ஆனால் நாங்கள் படிக்கணும்னா அது முடியாது. ஆனால் உலகத்தை சம்பாதிப்பதற்கு எவ்வளவோ சிந்தனைகள், ஆலோசனைகள் இதெல்லாம் வழங்குவதற்கு நாம் முன் வருவோம். ஆனால் குர்ஆனை மட்டுமே ஒரு சடங்கு பொருளாகவே இந்த சமுதாயம் எப்போதுமே வைத்திருக்கிறது.
எப்போது குர்ஆனை ஓதுவதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடவில்லையோ, குர்ஆனுடைய சிந்தனை நம்முடைய சிந்தனையாக வரவில்லையோ, குர்ஆனுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக வரவில்லையோ, அன்று வரை நாம் எதிரிகளால் நசுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம், இருப்போம். அதைத்தான் அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்றைக்கே கவிதையில் சொல்லிவிட்டார்கள். இந்த இஸ்லாமிய சமூகம் என்றைக்கு குர்ஆனுடைய பாதை இல்லாமல் வேறொரு பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறதோ அதுவரையிலும் இந்த இஸ்லாமிய சமூகம் முன்னேற்றத்திற்கு வர முடியாது என்று அன்றைக்கே சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இன்றைக்கு அதுதான் நம்மிடத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. வயது ஒரு தடையாக நாம் வைத்திருக்கிறோம். வெட்க குணத்தை இதில் நாம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் எதில் வெட்க குணத்தை காட்ட வேண்டுமோ அதில் நாம் காட்டுவதே கிடையாது. ஹராமில் ஈடுபடாதீர்கள், ஹலாலை மட்டுமே பேணி வாழுங்கள், ஹராமான காரியத்தை செய்து விடாதீர்கள் என்று சொன்னால் ஹராம்ல தாங்க இன்னைக்கு சம்பாதிக்கவே முடியும், ஹராம் இல்லாம இன்னைக்கு சம்பாதிக்கவே கிடையாது என்று சப்பக்கட்டான ஒரு காரியத்தை சொல்லி அதில் நாம் ஈடுபடுகிறோமே தவிர ஹலாலை பேணி வாழ்வதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடுவோமா? அதுவும் கிடையாது. அதனால்தான் குர்ஆனுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லாமல் போனதால் குர்ஆனை நாம் ஒரு சடங்கு பொருளாகவே இன்று வரை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் குர்ஆனை திறந்து பாருங்கள், அல்லாஹ் நமக்கு என்ன உபதேசம் செய்கிறான்? சூரத்துல் கமர் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஏழாவது ஜுசுவில நான்காவது சூறாவாக அமைந்து வரக்கூடிய அந்த சூறாவை திறந்து பாருங்கள். வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி, இந்த குர்ஆனை நாம் படிப்பதற்கும் சிந்தித்து பார்ப்பதற்கும் லேசாக அமைத்து உங்களிடத்தில் தந்திருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், சிந்திக்கக்கூடியவர்கள், அதை படிக்கக்கூடியவர்கள், அதை தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கக்கூடியவர்கள் உண்டா என்று அல்லாஹு தஆலா கேள்வி கேட்கின்றார். அஃபலா யததக்கரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டு விட்டதா, பூட்டுகள் போடப்பட்டு விட்டதா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார். சூரத் முஹம்மது சூராவிலே எடுத்து திறந்து பாருங்கள். இன்றைக்கு யாராவது அது மாதிரியான ஒரு கவலையை நம்முடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறோமா? இவ்வளவு வயதாகியும் நமக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லையே என்று நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா?
கிடையாது. ஆனால் குர்ஆனை நன்கு ஓத தெரிந்தவர்கள், குர்ஆனை நன்று மனப்பாடமாக ஓத தெரிந்தவர்களை பார்த்து கேள்விகள் எல்லாம் அதிகமாக நாம் கேள்வி கேட்போம். அஜத்து நீங்க அந்த இடத்துல விட்ட மாதிரி தெரியுது, அந்த இடத்துல நீங்க அப்படியே விட்டுட்டு போன மாதிரி தெரியுது. ஆனா குர்ஆனை ஓத இவருக்கு தெரிஞ்சிருக்கவே இருக்காது, குர்ஆனுடைய ஞானங்களே இவருக்கு கிடையாது. ஆனா குர்ஆனை நன்கு மனப்பாடம் செய்யக்கூடியவர்களை பார்த்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்போம். கேள்வி கேட்பதற்கும் மற்றவர்களை கேவலத்தில் ஆழ்த்துவதற்கும் நாம் முயற்சிக்கின்றோமே தவிர அந்த குர்ஆனுடைய ஞானத்தை நாம் பெறுவதற்கு முயற்சிக்கிறோமா என்று பார்த்தால் அது கிடையாது. அது ஒரு சில சமூகத்துக்கு மட்டும் அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். அப்படியா? குர்ஆனுடைய ஞானம் மதரசா பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறானா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்களா? நாம் கேள்வி கேட்போமே, தராவீஹ் தொழுகை இருபது ரக்காயத்தா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஸலவாத் ஓத வேண்டுமா? இதெல்லாம் கேள்வி கேட்போம். இப்போ உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லையோ, இன்றைக்கு ஜும்ஆவில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவரவர்களுடைய உள்ளத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்களுடைய உள்ளத்திற்கும் அல்லாஹிற்குமான சாட்சி. அதை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் முன் வந்து விட்டீர்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கத்தான் போகிறீர்கள். எட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் ஒரு அடி கூட நாளை மறுமையில் எடுத்து வைக்க முடியாது. இதை ஏன் ஹஸ்ரத் எங்களை மிரட்டுகிறீர்களா நீங்க நினைக்கலாம். மிரட்டுவதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் மிரட்டுகிறானே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிரட்டுகிறார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றார்களே, அந்த சாபம் உங்களுக்கு வேண்டாம் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு தான் நாம் உங்களை மிரட்டுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய உள்ளம் குர்ஆனுடைய வசனங்களில் எதுவும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த உள்ளம் பாழடைந்த வீட்டிற்கு சமமானது. அப்படி என்றால் அந்த உள்ளத்தில் எந்த நல்லதும் இறங்காது, எந்த நல்ல சிந்தனையும் ஏற்படாது, எந்த நல்ல எண்ணமும் ஏற்படாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதால் எவரை பார்த்தாலும் நமக்கு குறைகள் தான் அதிகம் தெரிகிறது.
ஆனால் நம்முடைய குறைகளை நாம் பார்ப்பதும் கிடையாது, நம்முடைய குறைகளை எண்ணி நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற முயற்சியிலும் ஈடுபடுவது கிடையாது. ஆனால் மற்றவர்களுடைய குறையை அதிகமாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். மற்றவர்களுடைய சில விஷயங்களை கூட, சின்ன சின்ன விஷயங்களை கூட கண்காணித்து அதை நாம் சொல்லிக்கொண்டு குத்தி காட்டிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய குறைகளை பார்த்து இதை ஏன் நீ செய்கிறாய், இதை செய்யக்கூடாதே என்று என்றைக்காவது நாம் சொல்லி இருக்கிறோமா? கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா அங்கு சொல்லி காட்டுகிறான். குர்ஆனை சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டு விட்டதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய சமூகம், முதல் நூற்றாண்டினுடைய சமூகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி இருக்கிறார்கள், நான் வாழ்ந்த காலம் பொற்காலம், அதன் பிறகு என்னுடைய தோழர்கள் வாழ்ந்த காலம் பொற்காலம், என்னுடைய தோழர்களை பார்த்து வாழ்ந்த தாபியீன்கள் தபஅ தாபியீன்கள் வாழ்ந்த காலம் பொற்காலம் என்று மூன்று நூற்றாண்டுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொற்காலம் என்று சொல்லி இருக்கிறார்கள். கைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய மிம்பர் மேடையிலும் ஒவ்வொரு வாரத்திலும் நாம் இந்த ஹதீஸை நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட நபி அவர்களுடைய முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த வயது முதிர்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக தங்களுடைய நபித்துவத்தை எடுத்து வைக்கின்ற போது அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தவர்களில் முதியவர்களில் முதல் நபராக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைத்திருந்தால், எனக்கு தான் வயதாகி விட்டதே, நான் இதை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு வெட்கமாக இருக்கிறது. நபி அவர்களை சுற்றி வாலிபர்களும் இருப்பார்கள், நடுத்தர வயதினர்களும் இருப்பார்கள், சின்ன வயதுடையவர்களும் இருப்பார்கள். நாம் வயதான ஒரு மனிதர், நாம் போய் நிற்கிற போது என்னை அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் பார்த்து இவ்வளவு பெருசாகி இப்படி வந்து நிற்கித அப்படின்னு என்னை நினைச்சு கேவலப்படுத்துவாங்களே என்று வெட்கப்பட்டு கொண்டு ஒதுங்கவில்லை. முதல் அணியிலே முதல் வரிசையிலே முதல் மனிதராக நின்றவர்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதை அதை தொடர்ந்து அதை பார்த்து வந்த சஹாபாக்கள் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதனால்தான் அந்த இருவருமே நபி அவர்களுடைய மாமனாராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்திலும் பேணுதலாக அவர்கள் இருப்பதற்கு முயற்சிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தையும் சரி, நபி அவர்களுடைய நடைமுறையையும் சரி, நபி அவர்களுடைய செயலையும் சரி, அப்படியே உருவம் எடுத்தவர்களாக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருப்பதற்கு முயற்சித்தார்கள். அந்த முயற்சியில் வெற்றி பெற்றார்கள். எப்படி தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஒரு சபையில அலைஹி வஸல்லம் அவர்களும் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அமர்ந்திருப்பார்கள். தூரத்திலிருந்து பார்ப்பவர்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தோற்றத்தை பார்த்து இதுதான் நபி அவர்கள் என்று நினைத்து கொண்டு வருவார்கள். அவர்களுடைய தோற்றமும் சரி, அவர்களுடைய அமைப்பும் சரி, நடைமுறையும் சரி, அப்படியே நபி அவர்களை ஒத்ததாகவே இருக்கும். அதனால் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இது தவறான எண்ணமாக ஆகிவிடுமே என்று நினைத்துக் கொண்டு சபையில் எப்போதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் இருப்பார்களோ அப்போதெல்லாம் ஒரு திண்டு ஒரு துண்டை நபி அவர்களுடைய தலைக்கு மேல் பிடித்துக் கொண்டு இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களாக இருக்கிறார்கள், இவர்களிடத்தில் தான் நீங்க பைஅத்து செய்யணும் என்று உணர்த்தும் விதமாக ஒரு துண்டை பிடித்துக் கொண்டு நபி அவர்களுடைய தலைக்கு மேலே ஒரு துண்டை பிடித்துக் கொண்டு அவர்கள் நிற்பார்கள். இவர்கள் தான் நபி அவர்கள், நான் வந்து அவர்களுடைய தோழனாக இருக்கிறேன், என்னுடைய பெயர் ஹஜ்ரத் அபூபக்கர் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருப்பார்கள். இது மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய காலத்தை கடந்து நம்முடைய காலத்திற்கு ஒத்தவாறு இருக்கக்கூடிய ஹசனுல் பன்னா என்கின்ற மிகப்பெரிய அல்லாமா பேரறிஞர், எகிப்து நாட்டிலே வாழ்ந்தவர்கள், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதற்கு பிறகு வாழ்ந்தவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அவர்கள் வாழ்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தான் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஹசனுல் பன்னா அவர்கள் பிறந்து அந்த சின்ன வயதில் ஆகின்ற போதே எகிப்து நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல்வாதிகளால் இருக்கக்கூடிய எல்லா விதமான அனாச்சாரங்களையும் பார்த்து இது எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று முயற்சித்து, நம்மால் இது முடியும், இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை எதிர்த்து நம்மால் இந்த இடத்தில் எழுச்சிமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று நினைத்தார்கள். அதுபோன்று உருவாக்கினார்கள். அதனாலதான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அரசு எகிப்திய அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த ஹசனுல் பன்னா கொல்லப்படுவார், கொல்லப்பட்ட பிறகு இவருடைய சடலத்தை எடுப்பதற்கு யாரும் அவருடைய குடும்பத்தினரை தவிர வேறு யாரும் வரக்கூடாது என்று அறிவித்து விட்டார்கள். ஷஹீதாக்கப்படுகிறார்கள் ஹசனுல் பன்னா.
ஆனால் மக்கள் எல்லாம் வீடுகளில் ஜன்னல் ஓரமாக ஜன்னல் வழியாக பார்க்கிறார்கள். ஹசனுல் பன்னா கொல்லப்பட்டு சடலமாக அவர்கள் போடப்படுகிறார்கள். அன்று அந்த சடலத்தை எடுப்பதற்கு கூட ஆள் இல்லை, நான்கு நபர்களை தவிர. ஹசனுல் பன்னாவை பெற்றெடுத்த தந்தை தொண்ணூறு வயது வயது முதிர்ந்த நபர் அவர் இருந்தார். அவருடைய மனைவி, அவர் பெற்ற இரண்டு மகள்கள் இருந்தார்கள். மொத்தம் நாலு பேர் தான். இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் அவருடைய சடலத்தை எடுப்பதற்கு அனுமதி இருந்தது. இந்திய வரலாற்றிலேயே, இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் முதலாக பெண்களால் எடுக்கப்பட்ட ஜனாசா என்று வரலாற்று ஏடில் பதிவுப்பட்டதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது ஹசனுல் பன்னா அவர்களுடைய ஜனாசாவாகத்தான் இருக்கும். தொண்ணூறு வயது தந்தை ஒரு பக்கத்தை பிடித்துக் கொண்டார், சந்தூக்கினுடைய ஒரு பக்கத்தை பிடித்துக் கொண்டார். இரண்டு மகள்கள் இன்னொரு இரண்டு பக்கத்தை பிடித்துக் கொண்டார்கள். இன்னொரு ஒரு சந்தூக்கினுடைய இன்னொரு பாகம் அவருடைய மனைவி பிடித்துக் கொண்டார்கள். இப்படியாக மூன்று பெண் மூன்று பெண்கள், ஒரு ஆண். இந்த ஆண் கூட தொண்ணூறு வயதுடையவர், தூக்க முடியாமல் அவர் தூக்கி வந்து குளிப்பாட்டி கஃனிட்டு எகிப்திய அந்த கபரிஸ்தானிலே அவரை அடக்கப்பட்டது. முதல் முதலாக பெண்களால் ஒரு ஜனாசாவை தூக்கி வந்து கஃனிட்டு குளிப்பாட்டி கஃனிட்டு அவர்களுக்கு ஜனாசா தொழு வைத்து அடக்கப்பட்ட முதல் மனிதராக ஹசனுல் பன்னா வரலாற்று ஏடில் பதிவு செய்யப்பட்டார். அவர் செய்த தவறு என்ன? தவறு ஒன்றும் இல்லை. அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க ஒரு சமூகத்தை உருவாக்கி சென்றார். அதுதான் இன்று வரை அங்கு சரியான முறையில் சீரான முறையில் அங்கு ஆட்சி நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் கூட பத்ர் களம் இஸ்லாத்தினுடைய போரினிலேயே முதல் போர். அந்த போரில் வெற்றி கிடைத்தால்தான் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய வெற்றி, அதுதான் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாகவும் அமைந்தது. அப்படிப்பட்ட போர்க்களத்திலே ஹுபாப் இப்னுல் முந்திர், ஹுபாப் இப்னுல் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களோடு அவரும் நின்று கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் களம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டும், எந்தெந்த இடத்தில் யார் யார் நிற்க வேண்டும், எந்த இடத்தில் தங்க வேண்டும், எந்த இடத்திலிருந்து எதிரிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிற போது ஹுபாப் இப்னுல் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி நீங்கள் சொல்கின்றீர்களே, இது போரில் நாம் செய்ய வேண்டிய வியூகமா அல்லது அல்லாஹ்வின் கட்டளையா?
இப்படியெல்லாம் நீங்க இந்த இந்த இடத்துல இவங்க இவங்க தான் நிக்கணும், இந்த இடத்துல தான் எதிரிகளை எதிர்கொள்ளணும், இந்த இடத்துல தான் தங்கணும் என்றெல்லாம் நீங்கள் சொல்கின்றீர்களே, இந்த திட்டங்களை வகுத்து கொடுத்தது போரினுடைய வியூகமா அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது போரில் நாம் கையாள வேண்டிய வியூகம் தான், இது அல்லாஹ்வுடைய கட்டளை எல்லாம் இல்லை. இதில் ஏதாவது ஒரு திருத்தம் நாம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் திருத்தம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னதுமே ஹுபாபின் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்றால் இந்த இடம் அதற்கு உரிய இடம் அல்ல. அதோ பாருங்கள், அங்கு ஒரு குளம், தண்ணீரால் நிரம்பிய குளம் குட்டை இருக்கிறது, அந்த இடத்தில் நாம் டெண்டு அமைத்துக் கொள்ளலாம், அங்கிருந்து நாம் எதிரிகளை நாம் எதிர்கொள்ளலாம். அப்படி எதிர்கொள்கிற போது நமக்கு தாகம் ஏற்பட்டால் அந்த இடத்திலிருந்து நாம் தண்ணீர் குடித்துக் கொள்ளலாம், ஏதாவது குளிக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தில் நாம் இருந்து குளித்துக் கொள்ளலாம். இப்படியாக அந்த இடம்தான் சரியானது என்று சொல்லி ஹுபாபுல் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆலோசனை தந்தார்கள். அந்த ஆலோசனையை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செயல்பட்டார்கள். அந்த போரினுடைய முடிவில் ஹுபாபுல் முந்திர் நமக்கு கொடுத்த ஆலோசனை மிகச்சிறந்ததாக இருந்தது. மிகச்சிறந்த ஆலோசனை நமக்கு கொடுத்த நண்பர்களில் முதல் நண்பர் ஹுபாபுல் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாராட்டினார்கள். இதை நினைத்திருந்தால் ஹுபாபுல் முந்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், சர்தாரே துஆலம், ஈருலகத்தின் தலைவர், தாஜ்தாரே மதீனா, மதீனாவினுடைய மிகப்பெரிய மகுடம் என்று எல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டு சொல்வதற்கு தயங்கி இருக்கலாம். இருந்தாலும் என்னால் முடிந்தவரை இந்த சமுதாயத்திற்கு என்னால் என்ன செய்ய முடியும் அதை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முயற்சித்தார்கள். அதுபோலத்தான் இன்றைக்கு குர்ஆனுடைய ஞானம் நம்மில் சிறியவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மில் நடுத்தர வயதினர்களுக்கு மட்டுமல்ல, நம்மில் ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக அது வேண்டும். இஸ்லாமிய ஞானம் நம்மிடத்தில் இல்லை, குர்ஆனுடைய ஞானம் நம்மிடத்தில் இல்லை, இஸ்லாமிய வரலாறு நமக்கு தெரியாது. வரலாறு தெரியாத சமூகத்தை இன்று நசுக்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் அன்றைக்கே பெர்னார்ட் ஷா சொன்னார், வரலாற்று தெரியாத சமூகத்தை எதிரிகள் மிகச் சீக்கிரமாக அழித்து விடுவார்கள். நாம் அப்படிப்பட்ட பரம்பரைகள் வந்தவர்களா? ஆதாரப்பூர்வமான அழுத்தமான வரலாற்றை பெற்றவர்கள் நாம். அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் நாம் இன்றைக்கு குர்ஆனை ஒரு சடங்கு பொருளாக ஆக்கிவிட்டு குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையாகவே நினைக்காமல் அதை ஒரு சடங்குக்காக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அதை அதனால் தான் இன்றைய வரை நாம் எதிரிகளால் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். குர்ஆனுடைய ஞானத்தை என்றைக்கு நாம் கையில் எடுக்கின்றோமோ அப்போதுதான் நம்முடைய சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு விடியல் ஏற்படும். அந்த அடிப்படையில் இந்த கால சூழ்நிலையில் நமக்கு வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், குர்ஆனுடைய ஞானத்தை நம்மில் ஒவ்வொருவரும் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு வயது கிடையாது.
அதற்கு நாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாம் நகர்ந்து விட முடியாது. இன்று வரை நாம் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய பள்ளிவாசலிலே இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு மணி நேரம் யார் யாரெல்லாம் குர்ஆன் ஓத தெரியவில்லை அவர்களெல்லாம் குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வதற்கு வாருங்கள் என்று சொல்லி ஏப்ரல் பதினாலிலிருந்து நாம் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நாம் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இதை இரண்டு வாரங்களாக நாம் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அதற்காக வேண்டி இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு மணி நேரம் நாம் மதரசாவில் இருந்துவிட்டு தான் செல்கிறோம். ஆனால் இன்று வரை ஒருவர் கூட வருவதில்லை, ஒருவர் கூட வரல. ஆனால் இதை ஆரம்பிப்பதற்கு முன்பு எத்தனையோ நபர்கள் கேட்டார்கள், குர்ஆன் ஓத தெரியாதவங்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு மதரசா வச்சா நல்லா இருக்குமே, நீங்க ஏன் அதை வைக்க மாட்டீங்க, நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க, நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தா நாங்க செய்வோமே, எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தார்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனா ஆரம்பித்த பிறகு கேட்டவர்களும் சரி சொன்னவர்களும் சரி ஒருவர் கூட அட்ரஸ் கூட இல்லாமல் போய்விட்டார்கள். இன்று வரை நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் குர்ஆனுடைய ஞானத்தை பெறுவதற்கு நம்மில் யாருக்குமே அந்த ஒரு ஆர்வமும் கிடையாது, அந்த எண்ணமும் கிடையாது. இப்படி இருந்தால் நம்முடைய எதிரிகள் சீக்கிரமாகவே நம்மை அழித்து விடுவார்கள். அதை நோக்கி தான் நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நம்மில் ஒவ்வொருவருக்கும் குர்ஆனுடைய ஞானத்தை பெறுவதற்கு அதற்கான சிந்தனை நமக்கு வேண்டும், அதற்கான முயற்சி நம்மிடத்தில் வேண்டும், அதற்கான ஆர்வம் நம்மிடத்தில் வேண்டும். குறிப்பாக நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கான நிம்மதிக்குரிய வாழ்க்கை மார்க்க அறிவை பெறுவதில் தான் இருக்கிறது. உங்களுக்கான பொருளாதாரத்தினுடைய பரக்கத் மார்க்க அறிவில் பெறுவதில் தான் இருக்கிறது. உங்களுக்கான இந்த உலக வாழ்க்கை மட்டுமல்ல, நாளை மறுமை வாழ்க்கையும், ஏன் கபருடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை கூட உங்களுக்கு சிறக்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்க அறிவை பெறுவதில் தான் கபருடைய வாழ்க்கை நமக்கு சிறப்பதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்மை எல்லாம் நம்முடைய உறவினர்கள் அடக்கிவிட்டு சென்று விட்ட பிறகு முன்கர் நக்கீர், கிராமன் காத்திபீன் என்கின்ற மலக்குமார்கள் எல்லாம் வருவார்கள். வந்து நின்று குர்ஆன் என்ன என்று உனக்கு தெரியுமா என்று கேட்பார்கள். என்ன பதில் சொல்வீர்கள்? குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் அந்த இடத்தில் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது. உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய இறைவன் யார்? அல்லாஹ் என்று சொல்லிவிடலாம். உன்னுடைய இறை தூதர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு புகைப்படத்தை காட்டி அந்த புகைப்படத்தில் இருப்பவர் யார் என்று கேட்கிற போது அந்த புகைப்படத்தை பார்த்ததுமே இது இன்னவர் தான் என்று சொல்வதற்கு தகுதி வேண்டுமா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால்தான் உங்களுக்கு அந்த தகுதி கிடைக்கும். நபிகளுடைய புகைப்படத்தை காட்டி இது யார் என்று தெரியுமா என்று கேட்கப்படும். அப்படி கேட்கப்படுகிற போது நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்கிற போதே ஸலவாத்தை நிரந்தரமாக உங்களுடைய நாவில் சொன்னால்தான் அப்படி ஒரு கேள்வி கேட்கிற போதே உங்களால் இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த நேரத்தில் பதில் சொல்ல முடியும். குர்ஆன் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கப்படுகிற போது குர்ஆனுடைய ஏதாவது சில சூறாக்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால்தான் உங்களால் பதில் சொல்ல முடியும். குல் ஹுவல்லாஹு சூறாவிலேயே நம்முடைய வாழ்க்கையை முடித்து விடுகிறோம். அது மட்டும் போதுமா? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாய சூழலில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமக்கான சிறப்பான சிறப்புமிக்க பாதையை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அந்த பாதையில் செல்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கேட்டதின்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.